மலையாரி பாம்பாடித்து விரிய பாம்ப நான் பிடித்தேன். பிச்சைக்கார ஜாதி அல்லோ. ஆரையே ஓ அம்மைமாரே ஆச்சியாரே, பிச்சைக்கான ஜாதி அல்ல. ஆரசிங்கே,
இங்க
நம்ம அஸ்தினாபுரத்தை இந்த பொட்டலத்துக்கு வந்துக்கிறோம்ல ஐயா.
ஆ பொட்டலம் வாங்கி தோண பொண்ணு தான் நீ.
பொட்டலம் வாங்கி சொன்ன பொண்ணு வச்சுக்கோ.
பொட்டல இல்லைம்மா, பட்டணத்துக்கு வந்துக்கிறான்.
இந்த பட்டணத்துக்கு வந்துக்கிறான்.
துரியோதன மகாராஜாவோட மனைவி விரிக்கல, இருக்குது இருக்குது.
பானுமதி விற்கலையா? பானுமதி அம்மா பெருத்த மகாராணி இருக்காங்களா ஐயே?
ஆமாம் இருக்காங்கம்மா.
பார்ப்பன வந்து சொல்பா.
சொன்ன மாதிரி வர சொல்லிக்கிறாங்க. அவங்களுக்கு குறினா ரொம்ப ஆசையா.
ரம்பாவ
ரொம்ப இல்லைம்மா, ரொம்ப ரொம்ப ஆசையா. அதனால சீக்கிரம் அந்த குறத்தி இட்டுன்னு வாடா.
நான் வந்துட்டேன்னு சொல்றேன் ஐயே.
ஏம்மா அதை வந்து பார்த்தா அந்த குறை மாதிரி வா.
ஏய், யாரு குரத்தி? அடடடடா, இவளா குரத்தி? என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு! அடடடடா, ஏன்டா அறிவு குரத்தி யாருவா?
ஓ ஆ கல்லு பலாவிட்டு மூஞ்சி வச்சுக்கின்னு இப்போ நீ என்ன பண்ணுவ நீ?
ஐயோ ஐயோ ஐயோ, வனத்தில் வாயோ குரத்தி கேளா, உந்தன் பதிதேசமெல்லாம் ஊருடன் பேச சொல்லி.
அடி அன்புடன் உரைத்தீரானால் அதற்கு மேலானவான பண்புள்ள ரத்னமுத்து நான் பவளமும் அளிப்பேன் பாரா.
குரத்தி,
ஏ தாயே,
ஏய், எங்கடா போயிட்டு வந்த ஐயா? ஏய், யாரா? ஏய் அருவமுகா, எங்க போற அடிக்கடி உள்ள நிப்பாட்டினா? ஏண்டா
உலகருக்குள்ள நாள் தேய்ச்சல் உனக்கு மட்டும் செஞ்சா போதுமா?
உள்ள யார் அங்கிறாங்க? நான்
எல்லாம் உந்து மூணு தான் வந்துக்கு, மீ தொண்ணூத்தி இல்லையா?
ஏ தையே,
குரத்தி, எந்த ஊரு எந்த தேசம் எங்கிருந்து இங்கு வந்தார்?
ஏய்
உந்தனை பார்த்தால் நல்ல, உந்தனை பார்த்தால் நல்ல புறமாது.
ஏ தாயே!
ஏய் ஏய், பள்ளிக்கிறப்பா.
அடிப்பா.
என்ன என்ன
இல்ல எல்லாம் கீஞ்சி போச்ச பக்க தட்டி சொல்றேன்.
இவனாவ ஆளே இருந்த முடி அடங்குறாயப்பா.
அதான் அவ சொல்றாடா,
தைக்கிட்டா ஏலே தாயே
ஆளை பார்த்தாலே மேலே ஏறின்னு வாடா.
அவ தாயி, அவ தையின்றாடா.
தாயே புட்டின்னு ஒன்று தான் தைக்கணும்.
ஏய்
இப்போ ஆப்ரேஷன் பண்ணி வச்சுக்கிறேன், அது தைக்க போகிறாங்க.
ஆ தம்பியா, தம்பியா,
யாராவா?
அட தம்பி, அங்க பாரு.
என்னம்மா
இது யாரு? அது யாரு? அது யாரு?
இது பெரிய மக்ரானியா,
இது பெருந்தினி.
ஏய் பெருங்குடி.
இது பெருந்துருவாது. இதாக இப்போ திருவர்ண, அது திருவர்ண.
இது அதுக்கு சின்னது.
ஆமாம், அது சின்னது.
அது
அதான் கடைசி என்ன வள்ளியா? கோமலா வள்ளி.
காமனவல்லி.
கோமலா நிறைய கட்டிங்க.
அது பேரு
இதாம்மா திருவர்ண.
திருவரண.
ஆமா.
ஏய்
சரி சரி ரைட்டு.
ஓ
புறமாது, எந்த ஊரு, எந்த தேசம், எங்கிருந்து இங்க வந்திருக்க?
ஏ தாயே,
உந்தனை பார்த்தா ரதிதேவியுடைய மனைவி மன்மதன்.
எந்த நாடு? மலைநாடு. என் பேர் பூங்குருத்தி தாய்.
அப்படியா?
ஆமா தாய்.
புறமாது ஊரு தேசம் எந்த புறமாது உனக்கு புரத்தி
ஏ தாயே,
பல புறமாது எப்பொழுது வந்து என்ன தேசத்திலே உன்னுடைய ஊரு பேரு சொன்ன உடனே உச்சியில கவலி வழி இருக்கு பாத்தியா?
இப்ப நம்ம மூணு பேர உங்களிடத்துல நான் ஒரு ஆள் பேசிக் கொண்டிருக்கும் போது
ஆமா, பேசிக்கொண்டு நடுமதில் இருக்கும்போது மேலே உள்ள கவலிப்படையானது பல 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 என்று உரைக்கிறது.
மேலே கவலைப்பட பல பலன்னு சொல்லுது.
ஆமா ஆமா, அந்த பலாப்பழம் கேட்கறது பலன் என்ன?
அதுக்கு பல கேக்குறீங்களே, பலன்னு கேக்குறீங்க.
ஆமா, ஆகட்டும்.
சொல்லட்டுமா? தலக்குயர கவலையாசி சொன்னாலடி அம்மே. ஏ தாயே, சொன்னாலடி அம்மே. தளராத செல்வங்களும், தளராத செல்வங்களும் யாரு தாயி?
புறமாது
தலைக்கு மேல அது கவலை அது சொன்னா உங்களுக்கு மூணு பேருக்கும்
அந்த பலன் என்ன?
என்ன நடக்கும்?
தளராத செல்வம் வரும்.
அப்படியா? எங்களுக்கு ஏற்கனவே செல்வத்துக்கு குறை என்பதே கிடையாது. எவ்வளவோ மலை போல இருக்கிறது.
கோடி கணக்கில் இருக்குது பணம்.
ஆமா ஆமா,
கொட்டி கிடக்குது.
ஆமாம்மா.
சரி, வேற எதனா கேக்குறீங்க?
அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கேக்குறேனே புரத்தி.
என்ன சுவாசியம்?
சுபாஜியம் சுபாஜியம்.